வணக்கம். தரம் பத்து பதினொன்று மாணவர்களுக்கான தமிழ் இலக்கிய பகுதி. இவ்வருடம் பரீட்சைக்கு தோற்றுபவர்களுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு வினா பகுதி தான் இது. இதனையும் மாணவர்கள் வழக்கம் போல உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயன் தரும் விதமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முதலிலே குற்றால குறவஞ்சி என்ற பகுதியை உங்களுக்கு அறிமுகம் செய்கின்றேன். எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற இலக்கியங்களிலே காலத்தால் மூத்த குறவஞ்சியாக இதனை கருதலாம். நாயக்கர் கால பகுதியிலே இந்த நூல் எழுந்திருக்கிறது. என்னுடைய அறிமுகமாக கொஞ்சம் சொல்ல வேண்டும். இதனை திரிகூடராயப்ப கவிராயர் இயற்றியிருக்கின்றார். மிகச் சிறந்த ஒரு குறவஞ்சியாகவும் காணப்படுகிறது. குறவஞ்சி என்றால் குறத்தி பெண் என்பது பொருளாகும். அந்த அடிப்படையில் இதனுடைய அறிமுக பகுதியை நீங்கள் இப்பகுதியில் விளங்கிக் கொள்வீர்கள். அடுத்து ஏனைய விடைகள் கேள்விகள் பார்க்கப்படும்.